Number seven, استخرج من الدرس أمثلة للجملة الاسمية حذف مبتدأها. So இங்க அடுத்த கேள்வி என்னன்னா, you should extract an example of jumla ismiya where mubtada has to be dropped. Mubtada இல்லாம உள்ள இந்த பாடத்துல உள்ள ஜும்லா இஸ்மியா கொண்டு வரணும். அஃப்கோர்ஸ் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. இப்போ மஸ்முக்கு கேட்கும்போது இஸ்மி முனீர், அதில் இஸ்மி குறுக்கில் வர முனீர் மட்டும் தான் கொடுத்தாரு பேர். அப்போ அந்த மாதிரி முப்ததா நம்ம கொண்டு வரோம் பாடத்துல இருந்து. ஓகே, அது இன்ஷால்லா your your turn, you should do it. استخرج ما في الدرس من المبتدآت والأخبار وعين نوع كل I mean وعين نوع نوع كل خبر على النحو الآتي. استخرج ما في الدرس من المبتدآت والأخبار. So now again you have to extract, get from the lesson the subjects and predicates, وعين and point out نوع كل خبر and point the type of each خبر على النحو التالي as per the following. இப்போ நீங்க பாருங்க, அல் ஜும்லத்து என்ன மாதிரி ஜும்லா, அதுல முப்ததா ஹபர் என்ன, நௌஹு ஹபர் வந்து எப்படி இருக்கு, முஃப்ரதா இருக்கா, ஜும்லா ஜும்லானா ஜும்லா இஸ்மியாவா ஜும்லா ஃபேலியாவா, ஷிபு ஜும்லானா ஜார் மஜூர் ஷிபு ஜும்லாவா இல்லாட்டி ஜர்ஃப் ஷிபு ஜும்லாவா. ஸோ அந்த ஜும்லாவை வந்து நீங்க பாடத்துலேருந்து எடுத்து எழுதணும், அதில் முப்ததா ஹபர் கண்டுபிடிக்கணும், அப்புறம் அந்த ஹபர் என்னவா இருக்குன்னு க எழுதணும் நீங்க. Okay, this is also your turn, you should do it. Next, بعض أحوال المبتدأ والخبر. Some of the kinds of مبتدأ والخبر. أحوال مبتدأ. So இதை டேபிள் ஆஃப் காலம் பார்த்தோம். ஓகே, அது இப்போ அரபிக்ல இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். அல் முப்ததா மாரிஃபாவா நக்கீராவா முகத்தம முஅக்கரா சபபு தகத்துமிஹி அவு தஅخுரிஹி, reason for his taqdeem or أو تأخير. Okay, mubtada whether it is marifa nakira, whether it is muqaddam or muakhar, and the reason for is uh, muqaddam and muakhar. Okay. First Allah Ghafurun. Here Allah is marifa, it's muqaddam huwa al-asl. முன்னாடி தான் வந்திருக்கு, அதுதான் அதோடைய ஒரிஜினாலிட்டி. அஜீபுன் கலாமுஹு மாரிஃபா முஅக்கர், இப்போ கலாமு வந்து பின்னாடி வந்திருக்கு, அதான் ஜாயிஸ், it is permissible or it is optional. இந்தக சையாரத்துன், where uh, sayaratun is nakira and muakhar لكون المبتدا نكيرة والخبر شبه جملة. அப்போ உங்களுக்கு شبه جملة خبر முகத்தமானதுல முத்தா முஅக்கர் ஆகும்போது என்ன வரும், நக்கீரா வரும். மேல இருக்கு, இங்கேயும் முஅக்கரா இருக்கு, ஆனா இங்க வந்து மாரிஃபா இருக்கு, because it is ஜாயிஸ், option இருக்கு. ஓகே, நம்பர் ஃபோர், அஃபில்லாஹி ஷக்குன், ஷக்குன் நக்கீரா முஅக்கர், சேம் லிகௌனில் முப்ததா நக்கீரா வல் கபர் شبه الجملة.
Okay, next மன் காயிபுன், who is absent? So நக்கீரா முகத்தமுன் முன்னாடி தான் வந்திருக்கு. ஓகே, மன் காயிப் ஆன்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹுவ காயிபுன். அப்போ மண் தான் உங்களுக்கு இதில் இங்கே என்னது முப்ததா. இப்போ கொஷினில் முக் முப்ததா பார்க்கும்போது அந்த மண் வந்து இப்போ என்னவா இருக்கு? இன்டெஃபினட் இருக்கு. யாருன்னு நமக்கு தெரியல. It is indefinite. முக்கத்தமாக தான் இருக்கு. லிகௌனில் முப்ததா இஸ்ம இஸ்திஃபாமி. ஓகே, அப்போ இஸ்திஃபா இஸ்ம இஸ்திஃபாம் இந்த மண் இருக்கு இல்லையா, அதான் அதான் இஸ்திஃபா, அதான் அவங்களுடைய முப்ததா. மன் அந்த who are you? Again மன் அந்தல ஆனா மண் காயிபுன்னு நம்ம யாருக்குமே ஆப்ஷன் தெரியாது. அப்போ who is absent? It is obviously indefinite. But மண் அந்தனா உங்க முன்னாடி ஒரு ஆள் இருக்காங்க, அவங்கள பார்த்து நீங்கள் கேட்குறீங்க who are யூன்னு கேட்குறீங்க. அப்போ மண் வந்து அந்த இடத்துல வந்து என்னது நக்கீரா இல்லை மாறி, because you know whom you are talking to. So just கேட்குறீங்க, அவரை பார்த்து கேட்குறீங்க, ஆள் வந்து ப்ரெசென்ட்டாக இருக்கார். அப்போ அந்த இடத்துல அது என்னது உங்களுக்கு? அது மாரிஃபா. ஓகே, முஆரிஃபா முஅக்கர் لكون الخبر اسم استفهام. Okay, sorry, I am again من أنت. இந்த இடத்துல அந்த من أنت where أنت is your uh, part, that is ma'rifa, that has come as muakhar لكون الخبر اسم استفهام, to form the khabar of khabar as uh, اسم استفهام as interrogative noun. Okay, so இந்த இடத்துல உங்களுக்கு அந்த that is your mubtada part, that is ma'rifa here, that has come as muakhar. Number seven முக்கியமானது அன் தசூமு கைருன் லக்கும். அன் தசூமு that is இது வரைக்கும் நம்ம பார்க்காதது அதுதான். மஸ்தர் மோவல் is coming as a முப்ததா. So மாரிஃபா, அது கேட்டகரி வந்து மாரிஃபா because لأن تقدير صيامكم, because its uh, estimation is siyam. So that is muqaddamun, that is muqaddam, that is huwa al-asl, that is the original form. Okay. Next ahwal khabar. Alhamdulillah, இது ahwal khabar alhamdulillah we have done it many times. So ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாருங்க. அல் கபர் நௌஉஹு முஃப்ரத் ஜும்லா ஷிபு ஜும்லா. டைப் முஃப்ரதா ஜும்லாவா இல்லை ஷிபு ஜும்லா பாருங்க. அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் ரொம்ப எளிமையானது. அத்தீனு யுஸ்ருன், the religion is easy. யுஸ்ருன் is முஃப்ரது. அல் முதரிசு இந்தல் முதீரி, عند is zarf, that is your شبه جملة. الطلاب في الملعب, the students are in the playground. மாணவர்கள் என்ன செய்றாங்க? மைதானத்தில் இருக்காங்க. ஃபில் மலாபி ஜார் மஜ்ரூர் شبه جملة خبر. அந்நீயத்து மஹலுஹா கல்பு. அந்நீயா அதோடைய இருப்பிடம் எங்க? கல்பு. Its place is கல்பு. இப்போ மனசுல இருக்கு. அப்போ மஹலுஹா அல் கல்பு ஜும்லா இஸ்மியா coming as a Khabar for this அந்நியத்து. அல் இஸ்லாம் يجب ما كان قبله, يجب يجب ما كان قبله, this is جملة فعلية coming as a Khabar. So what is the meaning here? Embracing Islam. So being in Islam removes previous misdeeds, removes past sins. முன்னாடி உள்ள பாவங்களை வந்து என்ன செஞ்சிருது? அழிச்சிருது. ஓகே, ஸோ ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் அழகான சென்டென்ஸை வந்து நீங்களும் வந்து மேக் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். மேக் பண்ணி அதை உங்களுடைய பர்டிகுலர் அரபிக் நோட்ஸ் புக் ஏதாவது நம்ம எழுதி பார்க்கணும். அஹ்வல் முப்ததா, அஹ்வல் Khabar, அப்புறம் அந்த Khabar வந்து இந்த டைப்பை குறித்து நம்ம எழுதணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இதோட இந்த பாடம் அல்ஹம்துலில்லாஹ் முடியுது. அல்லாஹ் ஃபதில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் by Allah's grace and fadl we have uh, completed lesson number eleven by His mercy and blessings. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.